அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ ஸாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது ஏகத்துவமும் இணைவைப்பும் தொடர் காணொலியில் பாகம் நான்கு, ஸியாரத் என்ற பெயரில் இணைவைப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியில் ஆதாரபூர்வமான செய்திகளை சிலவற்றை உங்கள் கவனத்தில் கொண்டு வந்து அதன் மூலம் உங்கள் அனைவரையும் சீர்க்கு என்ற அந்த மிகப்பெரிய அந்த பாவத்திலிருந்து, இணை வைப்பு என்ற அந்த பெரும் பாவத்திலிருந்து உங்களை மீட்டெடுப்பதற்காக இந்த காணொலி. அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே. மார்க்கம் என்ற பெயரில் அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவங்க செஞ்சாங்க, இவங்க செஞ்சாங்க, எங்க முன்னோர்கள் செஞ்சாங்க என்ற அந்த வெத்து வாதங்களை எல்லாம் தூரமாக்கி வைத்துவிட்டு நாம் இந்த உலகத்தில் எதை செய்தால் நன்மை கிடைக்கும், எதை செய்தால் அது தீமையில போய் முடியும் அப்படிங்கிறதுல தெல்ல தெளிவாக நம்ம நம்ம விளங்கி நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி செயல்பட வேண்டும். மறுமையில் நாம் முழுமையாக வெற்றி பெற வேண்டுமேயானால் அது அல்லாஹுவும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய நிர் நேர்வழியாக அது இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் பலவித எதிர்பார்ப்புகளுக்காக, தேவைகளுக்காக பொய் சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இன்னைக்குன்னு இல்லை, அந்த உலகம் படைக்கப்பட்ட நாளிலிருந்து, மனிதர்கள் படைக்கப்பட்ட நாளிலிருந்து இந்த தன்மை மனிதர்களிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. அவர்களை சைத்தான் அந்த அளவுக்கு பயன்படுத்தி கொண்டு இருக்கிறான். நாம் அதில் தெளிவாக ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டும். மண்ணறைகளை சந்தித்து வரும்படி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். எதற்காக? மண்ணறைகளை காணும் போது நமக்கு மரண பயம் வரும் என்பதற்காக. அவ்வளவுதான்.
நமது செயல்பாடுகளை திருத்தி நல்லவர்களாக வாழ்வதற்கு இந்த மரண பயம் நமக்கு உதவி புரியும். எனவே எல்லோரும் அடக்கம் செய்யப்படுகின்ற மார்க்கத்திற்கு மாற்றமான காரியங்கள் அரங்கேறாத பொது மையவாடியாக, அதாவது பொது மையவாடிக்கு சென்று அதன் மூலமாக மரண பயத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த அறிவுரைய முக்கியமான நோக்கம். மையவாடி என்றால், கபிரிஸ்தான் என்றால், ஒரு ஊரில், இப்போ என்னுடைய ஊரில் என் தாய் அடக்கப்பட்டிருக்காங்க, என்னுடைய தந்தை அடக்கப்பட்டிருக்காரு, என்னுடைய சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இப்படி எல்லாரும் அடக்கப்பட்டிருக்காங்க. அவர் அனைவருக்காகவும் எப்படியெல்லாம் வாழ்ந்த மக்கள் எப்படியோ போயிட்டாங்களே, நாம மட்டும் உயிரோடு இருக்க போகிறோமா என்று அந்த மரண பயம் நமக்கு வந்து மேலும் நாம் தீமையான செயல்களில் ஈடுபடாமல் நல்லவர்களாக உங்களை வாழ வைக்கும் அப்படிங்கிற ஒரு காரணம். அடுத்ததா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பற்றி தெளிவாக சொல்கிறாங்க. அடக்கத்தலங்களை சந்தியுங்கள், ஏனெனில் அவைகள் மரணத்தை உங்களுக்கு நினைவூட்டும். இது வந்து முஸ்லீமில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாவது ஹதீஸ். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, மண்ணறைகளை சந்தியுங்கள், ஏனென்றால் அவை மறுமையை நினைவூட்டும். இது திர்மிதியில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. ரெண்டு பாயிண்ட். ஒன்று, நம்முடைய நம்முடைய மரணம், நீ மரணிக்க இருக்கிறாய் என்ற ஒரு மரண பயத்தை உங்களுக்கு உண்டு பண்ணி அதன் மூலமாக உன்னை நல்லவனாக மாற்றும். இன்னொன்று, மறுமை என்று ஒரு உலகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு பயம். இந்த உலகத்தில் நம்ம வாழும்போது பலவிதமான ஏற்பாடோட செக்யூரிட்டியோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பெத்த பிள்ளைகள் இருக்குது, சொந்த பந்தங்கள் இருக்குது, நம்ம ஊர் மக்கள் இருக்கிறாங்க, ஊர் பஞ்சாயத்து இருக்குது, இப்படியெல்லாம் ஒரு பெரிய ஒரு பாதுகாப்பு இருக்கிறதாக நம்ம நம்பி வாழ்கிறோம். மரணித்த பிறகு எதுவுமே இருக்காது. தன்னந்தனியாக நான் அல்லாவை சந்திக்க வேண்டும். மறுமையில் அல்லாஹ்கிட்ட நான் என்னுடைய தவறுகளுக்கு யாரும் எவரும் எனக்கு பேச இயலாது, எந்த உதவியும் செய்ய இயலாது. அப்படிப்பட்ட ஒரு மறுமை இருக்குங்கிறதையும் நீ பயந்தன்னா அதன் மூலம் நீ நல்லவனாக வாழ்வாய் என்பதை அறிவுறுத்தி சொல்கிறாங்க. ரெண்டு சம்பவங்கள். ஆக தர்காக்களை சென்று தரிசித்து வருவதற்கு கபர் வணங்கிகள் மேற்கண்ட ஹதீஸ்களையும் ஆதாரமாக காட்டுவாங்க. இதே ஹதீஸ்களை தர்காக்களில் போய் வணங்கிட்டு வர்றதுக்கு இதை தான் ஆதாரமாக காட்டி உங்களை அழைப்பாங்க. இதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். கபருங்கிறது வந்து யாருன்னே தெரியாது, அதனுடைய வரலாறே தெரியாது. இப்போ நாகூர்லேருந்து மாதிரி பெரிய கூத்துகள் நடந்துக்கிட்டு இருக்க அந்த ஆள் யார், யாருக்காவது தெரியுமா? எப்படி வாழ்ந்தார், என்ன நடத்த இருந்துச்சு, யாருக்கும் தெரியாது. எவனோ இட்டு வெட்டின கட்டுக்கதைகளை வச்சுக்கிட்டு அவுலியா என்ன நல்லடியார் என்பதை போட்டு கட்டி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி இறந்து போன ஒருவருக்கு கட்டிடங்கள், அதாவது சமாதியை கட்டி எழுப்பி அது கட்டிடங்களை கட்டி செய்கிறாங்கல்ல, அதுக்கு பேர் இல்லை. அங்கே போயிட்டு வர சொல்லல, பொது மையவாடி அதுதான் கபிரிஸ்தான். அங்கே தான் நம்மளை ஸியாரத் பண்ண சொன்னாங்க. அங்கே போவதின் மூலமாக தான் இந்த ரெண்டு நன்மைகள் ஏற்படும் இல்லையா? அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த ஸியாரத்திற்கும் தர்காக்களுக்கு செல்வதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். கபர்களை பூசுவதையும் அதன் மேல் கட்டிடங்களை எழுப்புவதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். தனிப்பட்ட ஒருவருடைய மண்ணறையை பூசி அதன் மேலும் கட்டிடம் எழுப்பி விதவிதமான இணைவைப்பு காரியங்களுக்கு இடமாக திகழ்வதுதான் தர்காங்கிற இடம். கோயில் திருவிழாக்கள் போல் மேலதாளத்துடன் ஆட்டம் பாட்டத்துடன் உருசு விழா தர்காக்களில் நடைபெறுகிறது இல்லையா? பெண்களை தவறாக பார்த்து ரசிப்பதற்காகவே இளைஞர் பட்டாளம் அந்த இடத்தை நோக்கி படையெடுக்குது. மார்க்கம் தடுத்த பெரும் பாவங்களின் கேந்திரமாக விளங்கும் தர்காக்களுக்கு சென்றால் நிச்சயமாக மரண பயம் வராது. மாறாக வேற என்ன வரும்? இவையெல்லாம் மரணத்தை சிந்திக்க விடாமல் உலக கவர்ச்சியின்பால் மக்களை அழைத்து செல்லும் ஒரு செயல்தான் அது. இது போன்ற இடங்களுக்கு செல்லக்கூடாது என்பதற்கு மார்க்கத்தில் தெளிவான தடைகள் இருக்கின்றன. அல்லாஹ்வின் வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால் அவர்கள் வேறு பேச்சுகளில் ஈடுபடும் வரை அவர்களுடன் அமராதீர்கள். அல்லாஹ்வுடைய வசனங்களை என்ன கேலி கிண்டலாக ஆக்கி கொண்டு அதற்கு நேர்முரணாக செயல்படுகிறார்களே, அப்படிப்பட்ட இடத்துல நீ அமராத. அவர்களுடன் அமர்ந்தால் அப்போது நீங்களும் அவர்களை போன்றவர்களே என்று இந்த வேதத்தில் உங்களுக்கு அவன் அருளியுள்ளான். மேலும் நயவஞ்சகர்களையும் தன்னை மறுப்போர் அனைவரையும் அல்லாஹ் நரகில் ஒன்று சேர்ப்பான். இது நாலாவது அத்தியாயம் நூற்றி பத்து நூற்றி நாற்பதாவது வசனம். மரண பயத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக யாரும் தர்காக்களுக்கு செல்வது இல்லை, உறுதியாக அடித்து சொல்ல முடியும். மாறாக புனிதம் கருதியே அங்கு செல்கிறார்கள்.
இவ்வாறு புனிதம் கருதி மூன்று இடங்களை தவிர வேறு எந்த இடங்களுக்கும் பயண பயணம் செய்து போகக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடை விதித்திருக்கிறார்கள். அது எப்படி தடை? ஒன்று மஸ்ஜிதுல் ஹரம், மக்காவில் இருக்கிற காபா என்ற ஆலயம். ரெண்டாவது மஸ்ஜிது நபி, மதினாவில் உள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளி. மூன்றாவது மஸ்ஜிதுல் அக்ஸா, பைத்துல் முகச முகதஸ் ஆகிய மூன்று பள்ளிவாசல்களை தவிர வேறு எங்கும் புனிதம் என்று கருதி பயணம் மேற்கொள்ளக்கூடாது. இந்த மூன்று பள்ளிவாசல்களையும் தொழுவதின் மூலமாக அதிக நன்மைகளை பெறலாம், அவ்வளவுதான். மற்றபடி உலகமெல்லாம் இருக்கக்கூடிய இறை இல்லங்கள் அல்லாஹுவை வணங்குவதற்காக உள்ளது. அந்தந்த வணக்கத்துக்குரிய ஒரு கூலி கண்டிப்பாக கிடைச்சிடும். இந்த மூணு மட்டும்தான் அதில் வித்தியாசம். அது தக்க காரணங்களோட இஸ்லாம் அதை அமைச்சிருக்குது. இதை அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒம்பது புகாரில் இடம்பெற்றிருக்கு இந்த செய்தி. ஆக அந்த பள்ளிகள் புனிதமாக்கப்பட்ட பள்ளிகள் இந்த மூன்று தான். இதை தவிர வேறு எந்த இடத்துக்கும் புனிதம் என்று கருதி நீங்கள் செல்லவே கூடாது. கூட்டம் கூட்டமாக நாகாவுக்கும் அந்த நாகூரும் ஏர்வாடி இந்த மாதிரி இதுகளில் பார்த்தீங்கன்னா என்ன கூத்து நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி உள்ள மக்களுக்கு எல்லாம் கொண்டு செல்லப்பட்டதா? இந்த செய்திகளை இந்த மக்கள் காதில் வாங்கினார்களா? அல்லாஹ் ஆலம். எனவே அதை கொண்டு சேர்க்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. மன்னரைகள் மன்னரைகளாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் தர்காக்கள் இணை வைப்பின் கேந்திரங்களாக திகழ்கின்றன என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மன்னரைகள் மன்னரைகளாகத்தான் இருக்க வேண்டும். அதை பள்ளிவாசலாகவோ புனித க தலங்களாகவோ கருதுவது சிர்க், இணை வைப்பு என்று இஸ்லாம் நமக்கு தெல்ல தெளிவாக கூறுகிறது. யூத கிறிஸ்தவர்கள் நபிமார்களின் மன்னர்களை புனித தலங்களாக கருதிய காரணத்தினால் இறை மறுப்பாளர்களாக அவர்கள் ஆகிவிட்டார்கள் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். யூத கிறிஸ்தவர்கள் நபிமார்களின் மன்னர்களை புனித தலங்களாக கருதிய காரணத்தினால்தான் இறை மறுப்பாளர்களாக, அதாவது காபீர்களாக ஆகிவிட்டார்கள். தர்காக்கள் என்ற பெயரில் நல்லடியார் என்று சான்று இல்லாதவர்களுக்கும் குடிகாரனுக்கும் குளிக்காதவனுக்கும் புனித தலங்களை ஏற்படுத்துபவர்கள் சந்தேகமில்லாத இணை வைப்பாளர்கள் தான், சிறுக்கு செய்யக்கூடியவர்கள் தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறப்பு நெருங்கிவிட்ட போது தங்களது முகத்தின் மீது ஒரு கருப்பு துணியை போட்டு மூடிக்கொள்ளுவாங்க இறுதி நேரத்தில். அவ்வளோ வேதனை சகராத்து நேரத்தில். அப்போ அவங்க அந்த மூடி இருக்கிறதுனால வெப்பத்தை உணரும் போது, சூடு உணரும் போதில் அதிகமான ஒருபாடு அதை திறப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நிலையில் இருந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் இந்த சமுதாயத்தின் மீது அக்கறையோட கவலையோட இந்த சிறுக்கில் மக்கள் சமுதாயம் விழுந்துவிடக்கூடாது என்ற அக்கறையோடு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் அல்லாஹ் தன் கருணையில் இருந்து அப்புறப்படுத்துவானாக, அவர்களை நாசமாக்குவானாக. ஏன் தன் கருணையிலிருந்து அப்புறப்படுத்துவானாக? ஏனென்றால் தம்முடைய இறை தூதர்களின் அடக்கத்தலங்களை அவர்கள் வணக்கத்தலங்களாக ஆக்கி கொண்டார்கள். அதற்காக அவர்களை அல்லாஹ் நாசமாக்கட்டும். அப்படிப்பட்ட ஒரு ஒரு சமுதாயமாக நாம் மாறிவிடக்கூடாது என்பதை தான் இந்த கடைசி நேரத்தில் நமக்கு சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க, அவர்கள் செய்ததை போன்று நீங்களும் செய்து விடாதீர்கள், அந்த வேலையை நீங்கள் செஞ்சிடாதீங்க ஒரு காலமும் என்று தமது சமுதாயத்தவர்கள் அந்த நேரத்திலையும் எச்சரித்து சென்றிருக்காங்க. இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் நானூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்று. மரண வேலையில் இறுதி வேலையில் அந்த யூத கிறிஸ்தவ யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாசமாகிவிட்டார்களே, தங்களுடைய நபிமார்களுக்கு அடக்கத்தலங்களை வழிபாட்டு தலங்களாக ஆக்கி அவர்களை வணங்க ஆரம்பித்து விட்டார்களே, அப்படிப்பட்ட வேலையை நீங்கள் செஞ்சிடாதீங்க என்று அவர்கள் சொல்லி போயிட்டு சென்ற அந்த செய்தி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு வருடங்களை தாண்டி இன்னைக்கு வரலையும் அது நம்ம மக்கள்கிட்ட நிலை பெற்றிருக்குன்னா என்ன மாதிரியான இஸ்லாத்தில் இந்த மக்கள் நிலைத்திருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியில் சொன்ன இந்த செய்திகள் எல்லாம் அவர்கள் காதில் விழுந்ததா இல்லையா என்று இஸ்லாமிய சமுதாயம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்களா புகாரில் நானூற்றி முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் உம்மு ஹபீபா அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அபிசீனியா ஹிஜ்ரத்தின் போது, அதாவது அவங்க ரெண்டு பேருமே அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போயிருந்தாங்க ஆரம்ப காலத்தில். அந்த நேரத்தில் அங்கே அவங்க பார்த்த உருவப்படங்கள் கொண்ட ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தை குறித்து என்னிடம் பேசினார்கள். மேலும் அந்த ரெண்டு இருவர் ரெண்டு பேரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களிடம் அதை பற்றி கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அவர்கள் எத்த எப்படிப்பட்டவங்க தெரியுமா உங்களுக்கு? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்களிடையே நல்ல மனிதர் ஒருவர் வாழ்ந்து இறந்து விடும்போது அவரது சமுதாயத்தின் மீது வணக்கத்தலம் ஒன்றை கட்டி அதில் அவருடைய அந்த உருவங்களை வரைய வரைவார்கள். அவர்கள்தான் மறுமை நாளில் அல்லாவிடம் மக்களிலேயே மிக மோசமானவர்கள் என்றும் கூறினார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில நானூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அப்போ அப்படிப்பட்ட அந்த காரியத்தை இன்று வரை இந்த சமுதாயம், அவங்களாவது நல்லடியார்கள்ங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது, நல்லவர்களுக்கு தான் அவங்களுக்கு பண்ணாங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை ஏற்படுமே ஆனால் நீங்க செய்யக்கூடிய காரியம் எது, யாரு இவர்கள் யார் என்பதற்கு உங்களுக்கு ஏதாவது விலாசம் இருக்குதா? அவர்களை பற்றிய எந்த ஒரு செய்தியாவது உங்களுக்கு தெரியுமா? அவங்க எப்படிப்பட்டு வாழ்ந்தாங்க, எங்க வாழ்ந்தாங்களா இல்லையா என்பது கூட தெரியாத. கவனமாக செயல்படுங்க அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அல்லாவிடம் தப்ப முடியாது. மேலும் ஹராம்களின் ஒட்டுமொத்த உருவம், நபி அவர்கள் தடுத்த பல விஷயங்கள் தர்காக்களில் அரங்கேறுவதால் ஹராம்களின் ஒட்டுமொத்த உருவமாக தர்காக்கள் பரிணமித்துக் கொண்டிருக்கிறது. கபர்கள் கரையா, அதாவது கபர்கள் காரையால், அதாவது சுண்ணாம்பு கலவையால், அந்த நேரத்தில் சிமெண்ட்லாம் கிடையாது, இந்த மாதிரி சுண்ணாம்பு தானே பூசுவாங்க அந்த கட்டடம் கட்டுவதற்கு. அது போன்ற இதுகளை பூசப்படுவதையும் அதன் மீது உட்காருவதையும் அதன் மீது கட்டிடம் எழுப்புவதையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் என்று ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் முக்கியமான கவனிக்கக்கூடிய விஷயம், அலி பின் அபுதாலிப், அதாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்னிடம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அலுவலருக்காக எந்த வேலைக்காக என்னை அனுப்பினார்களோ அந்த வேலைக்காக நான் உன்னை அனுப்புகிறேன். அந்த வேலை என்ன தெரியுமா? எந்த ஒரு உருவ சிலையும் நீர் அழிக்காமல் விட்டுவிடாதே. எங்கேயாவது சிலைகளை வைத்து வணங்குகிறார்கள் என்றால் விட்டுவிடக்கூடாது, அழிச்சிடணும். மேலும் தரையை விட மேலாக உயர்ந்திருக்கக்கூடிய கபர்களை அடித்து ஒடிச்சு தரமட்டமாக ஆக்கிவிடணும். அந்த வேலைக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நியமிச்சிருந்தாங்க. அதை நான் செஞ்சேன். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில் ஆட்சி வந்த உடனே அவங்க ஜனாதிபதி ஆகும்போது இந்த அபுல் ஹையாஜ் என்ற ஒரு நபித்தோழர்கிட்ட இந்த வேலையை ஒப்படைக்கிறாங்க. என்னைக்கு என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த காரியத்துக்கு என்ன வேலைக்கு ஒப்படை ஒப்படைத்தார்களோ அந்த வேலையை நான் அவங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அந்த வேலை என்னென்னா, சிலைகளை எங்கே இருந்தாலும் சரி அடித்து உடைச்சி நொறுக்கிடணும். அது மாதிரி கபருக்கு மேலே உயர்த்தப்பட்ட எந்த கபரையும், பூமிக்கு மேலே உயர்த்தப்பட்ட எந்த கபரையும் தரைமட்டமாக ஆக்காமல் விடாதே.
என்ன அவங்க ஒரு ஆளணி அமைக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துலேயும் அது இருந்திருக்கு, அதையும் ஒழிக்க ஒழிச்சிருக்கிறாங்க. அது தொடர்ந்துக்கிட்டே இன்னைக்கு வரலையும் வருது பாருங்க. சரியா? அதை சரியான முறையில் மக்களுக்கு சொல்லி இது போன்ற அழிவு சக்திகளை ஒழித்து கொண்டு வர வேண்டும் என்பது நம்மளுடைய கடமை. அதிலிருந்து நம்ம பின்வாங்கிடக்கூடாது. ஆனால் அதையே செய்யக்கூடிய சமுதாயமாக நம்ம மக்கள் இஸ்லாம் என்ற பெயரில், முஸ்லீம்கள் என்ற பெயரில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகவும் ரொம்ப கேவலமான ஒரு செய்தியாக என்ன இருந்து வருகிறதுங்கிறத நம்ம கவனத்தில் கொண்டு அதிலிருந்து விடுபட வேண்டும். அப்படிப்பட்ட செய்திகள் உங்கள் முன்னால் அப்படிப்பட்ட மக்களை சந்திக்கும் போது அதில் ஏனோ தானோன்னு வந்துடாதீங்க. அதில் உறுதியாக இருந்து தடுக்க முயற்சி பண்ணுங்க. மேலும் சந்தனக்கூடு உருஸ் கொண்டாட்டங்களும் சம்பந்தமானது. சந்தனக்கூடு உருஸ் கொண்டாட்டங்களும் நடுத்தெருவில் கப்பல் இழுப்பது கோவில் திருவிழாக்களை காப்பியடித்து உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் அவர்கள் செய்யக்கூடியது. பிற மத மக்கள்கிட்ட என்னென்ன செயல்கள் இருக்குதோ அதை அவ்வளவையும் காப்பி அடித்து பேரை மாற்றி இங்கே கொண்டு வந்து வச்சு, எதுக்காக அவங்க மதகுரு என்ற பெயரில் இந்த பிராமண ஐயங்கார்கள் செய்யக்கூடிய அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் அதே வேலையை இங்கேயும் அல்ல அந்த சுன்னத் வல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய அயோக்கிய அல்லாஹ் அவர்களை முழுமையாக சபிப்பானாக. அப்படிப்பட்ட அந்த அயோக்கியர்கள் பணத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டு மக்களை மடையர்களாக்கி எத்தனை நூற்றாண்டுகளாக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு சத்திய மொழி பிரச்சாரங்கள் முடுக்கெடுக்கப்பட்ட பிறகும் இவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் இது அல்லாஹ்வுடைய சாபம், அல்லாஹ்வுடைய தூதருடைய சாபம். இவர்கள் அதே நிலையிலிருந்து அதேப்பட்ட சிறுக்கில் அந்த குப்பார்களாகத்தான் மரணிக்க வேண்டும் என்பது அல்லாஹ் எழுதிய விதி. அவர்களை தூரமாக ஓரமாக ஒதுக்கிவிட்டு அல்லாஹுவை அஞ்சக்கூடிய முஸ்லீம்களே, மூமின்களே, இதிலிருந்து முற்றிலுமாக விடுபடுங்கள். அப்படிப்பட்டவர்களை ஒதுக்கி ஓரங்கட்டுங்கள். அல்லாஹுவை மட்டும் அழைக்கக்கூடிய, அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடிய வணக்கத்தலங்களாக பள்ளிவாசல்களை தூய்மை செய்யுங்கள். மேலும் இந்த அநியாய கலாச்சாரம் இஸ்லாமில் இஸ்லாத்தில் நுழைந்துவிடக் கூடாது என்பதற்கு நபி அவர்கள் அற்புதமான அரண்களை ஏற்படுத்திவிட்டு தான் சென்றிருக்கிறார்கள். அது இங்கே மக்கள்கிட்ட சொல்லப்படல. ஏமாத்தி பிழைப்பிற்கு நடத்தக்கூடிய இந்த மார்க்க அறிஞர் என்ற போர்வையில் மக்களை ஏமாத்தி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களை புரிந்து கொள்ளுங்கள். மக்களிலேயே சிறந்தவரான முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மண்ணறையில் விழா கொண்டாடக்கூடாது என்று தடை பிறப்பித்துள்ளார்கள் என்றால் நபி அவர்களுடைய மண்ணறையை விழா கொண்டாடும் இடமாக ஆக்கிவிடக் கூடாது என்றால் அவர்களின் கால் தூசுக்கும் சமமாகாத முகவரி இல்லாத சக்தியற்ற மனிதர்களின் மண்ணறைகளில் விழா கொண்டாடுவதற்கு இஸ்லாம் எவ்வாறு அனுமதிக்கும் என்பதை நம்ம சிந்திக்க பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் வீடுகளை அடக்கத்தலங்களாக ஆக்காதீர்கள், மேலும் எனது அடக்கத்தலத்தில் விழாவும் கொண்டாட எடுத்து கொண்டாடி விடாதீர்கள் என்று எச்சரித்திருக்கிறார்கள். என் மீது சலவாத்து சொல்லுங்கள், ஏனென்றால் நீங்கள் கூறும் சலவாத்து நீங்கள் எங்கு இருந்தாலும் என்னை வந்தடையும். என்கிட்ட வந்து தான் நீங்கள் சொல்லணுங்கிறது இல்லை, நீங்கள் சலவாத்து கூறுங்கள், அது ஒரு துவா, அல்லாஹ்விடத்தில் கூறுங்க, அல்லாஹ் கொண்டு வந்து என்கிட்ட சேர்ப்பான் என்று சொன்ன செய்தி அபூஹ‚ரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூதில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் தனது மண்ணறையில் மக்கள் குழும்பிவிடக் கூடாது என்பதற்காக நபி அவர்கள் மீது சலவாத்து சொல்லுங்கள், நீங்கள் எங்கிருந்தாலும் அது என்னை வந்தடையும் என்று போதித்திருக்கிறார்களே. இதை விளங்காத காரணத்தினால்தான் ஹஜ் என்ற உயர்ந்த வணக்கத்தை புரிபவர்கள் கூட மதினாவில் உள்ள நபி அவர்களின் மண்ணறைக்கு சென்று அங்கே அவர்களிடம் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நபி அவர்கள் தங்கள் செல்வதை நபி அவர்கள் தாங்கள் சொல்வதை செவியுறுகிறார்கள் என்று எண்ணி இந்த இணை வைப்பை செய்கிறார்கள். நபி அவர்கள் மீது நாம் கூறும் சலவாத்தை வானவர்கள் மூலமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எடுத்து எத்தி வைக்கிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பற்றி கூறும்போது, பூமியில் சுற்றி திரியும் சில வானவர்கள் அல்லாஹ் நியமித்திருக்கிறான். அவர்கள் பூமி முழுவதும் சுற்றி திரிந்துகிட்டு இருக்காங்க. அந்த என் சமுதாயத்தினரிடமிருந்து சலவாத்தை எனக்கு அவர்கள் மூலமாக அல்லாஹ் எத்தி, என் சமுதாயம் சொல்லக்கூடிய சலவாத்தை அவர்கள் மூலமாக அல்லாஹ் எனக்கு சொல்லுவாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அகமதுல மூவாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் பள்ளிவாசலுக்குள் நடத்தப்படுகின்ற இணை வைப்பு, அது எப்படி? அல்லாஹுவை மட்டும் வணங்குவதற்காக கட்டப்படுகின்ற ஆலயத்திலும் இன்று இணை வைக்கப்படுகிறது. பள்ளிவாசலுக்கு அருகில் இந்த மாதிரியான சமாதி மண்ணறைகளை கட்டி வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலான பள்ளிவாசலுக்கு இப்படித்தான் உள்ளது. சில ஊர்களில் பள்ளிவாசலுக்கு உள்ளே மண்ணறைகளை கட்டப்பட்டு அதை நோக்கி மக்கள் தொழுது கொண்டும் இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய அநியாயம், எவ்வளவு பெரிய அக்கிரமம்! இவர்கள்தான் அல்லாவின் படைப்புகளிலேயே தரங்கெட்டவர்கள், மிகவும் மோசமானவர்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அடையாளம் காட்டியிருக்கிறார்கள். மறுமை நாள் வரும்போது உயிருடன் இருப்பவர்களும் மண்ணறைகளை பள்ளிவாசல்களாக ஆக்கிக் கொள்பவர்களும் மக்களிலேயே படுமோசமானவர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி அகமதுல மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடக்கத்தலங்களை அதாவது கபர்களை நோக்கி தொழாதீர்கள், அவற்றின் மீதும் உட்காராதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி முஸ்லீமில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றது. உங்கள் வீடுகளை தொழுகை நடத்தப்படாத மண்ணறைகளை போன்று ஆக்கிவிடாதீர்கள், வீடுகளில் தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறியுள்ளார்கள். இதன் மூலம் மண்ணறை உள்ள இடத்தில் தொழக்கூடாது என்பதையும் நமக்கு உணர்த்துகிறார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களது தொழுகைகளில் சிலவற்றை, எக்ஸ்ட்ரா உள்ள உபரியான தொழுகைகளை உங்களுடைய இல்லங்களிலும் நிறைவேற்றுங்கள், உங்களுடைய இல்லங்களை கபரு சவக்குழிகளாக ஆக்கிவிடாதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் நானூற்றி முப்பத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவைகளெல்லாம் இணை வைக்கக்கூடிய மிகப்பெரிய சிறுக்கை சேர்ந்த காரியங்கள். அல்லாஹ்வுடைய மன்னிப்பை விட்டும் அல்லாஹ்வுடைய சுருக்கத்தை விட்டும் நம்மை தூரப்படுத்திவிடும். முழுக்க முழுக்க நரகத்துக்குரியவர்களாக நம்ம ஆகிவிடுவாங்கிறதுல கவனத்தில் வச்சு சரியான வழிமுறை எது, தௌஹீத் என்பது எது, அதுக்கு எதிரான சிர்க் என்பது எது என்பதை தெல்ல தெளிவாக நம்ம புரிந்து கொண்டு அல்லாவுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னதை கேட்டு அதன்படி நடக்க முயற்சி செய்வோம். அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்ட போதுமானவன். நன்றி. Thank you very much. ஜஸாக்கல்லா ஹைரா. மேலும் இன்னொரு காணொலியில் காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.